சீர்காழி அருகே பழையாறு மீனவர்களின் சிக்கிய முன்னூறு கிலோ எடையுள்ள சுறாமீன் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையாறு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீனவர்கள் தினந்தோறும் விசைப்படகுகள் ஃபைபர் படகுகள் மற்றும் நாட்டு படகுகள் மூலம் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்குள் சென்று மீன்பிடித்து வருகின்றனர் கடந்த ஒரு மாத காலமாக விசைப்படகுகள் மூலம் மீனவர்களுக்கு போதிய மீன்கள் கிடைக்காததால் மேற்பட்ட இதர படகுகள் கடலுக்குள் சென்று மீன்பிடித்து வருகின்றனர் மீனவர்களுக்கு போதிய லாபம் கிடைக்கவில்லை என்றும் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர் இந்நிலையில் விசைப்படகின் மூலம் மீனவர்கள் கடலுக்குள் சென்று மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர் கடற்கரையிலிருந்து பத்து நாட்டுகள் மைல் தூரத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஒரு விசைப்படகில் மீனவர் படகில் ஒரு பெரிய சுறாமீன் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர் அதனை மற்ற மீனவர்கள் படகுகளின் உதவியுடன் துறைமுகத்திற்கு பக்குவமாக கொண்டு வந்து சேர்த்தனர் மூன்று அடி அகலமும் பனிரெண்டு அடி நீளம் முன்னூறு கிலோ எடை கொண்ட சுறாமீன் பெரும்பாலும் வலையில் சிக்குவதில்லை அபூர்வமாக வலையில் சிக்கி மிகவும் சிரமத்துடன் மீனவர்கள் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர் இந்த சுராம்பி ஒன்றரை லட்சம் விலை போய் உள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க